ஸோ சில நோயாளிகள் கேட்குறாங்க, இப்போ நான் தைராய்டுக்கு மாத்திரை எடுத்துகிட்டு இருக்கிறேன், நான் ஒரு நாள் ரெண்டு நாள் மறந்துட்டா ஏதாவது இஷ்யூ ஆகுமா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த ஒன் ஆர் டூ டேஸில் பெரிய இஷ்யூ ஆகாது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் மறக்காமல் போடுறது நல்லது. மேலும் இந்த மாத்திரை வந்து நம்ம வெறும் வயிற்றுல தான் எடுத்துக்கணும். ஸோ அப்போ தான் அதனுடைய அப்சார்ப்ஷன் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இன்னும் சில பேர் கேட்குறாங்க, இப்போ நான் மாதக்கணக்கில் விட்டுட்டேன் என்ன பண்ணுறது அப்படின்னு, என்ன ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. மாதக்கணக்கில் நீங்கள் எடுக்காமல் விட்டீங்க அப்படின்னா இந்த தைராய்டு அதே நான் சொன்ன மாதிரி சுரப்பு அதிகமாகவோ குறைவாகவோ எதில் எதனால் அந்த இஷ்யூஸோ அது அந்த அந்த அறிகுறிகள் வந்து அதிகமாகி, இதே இது குறைவான சுரப்பாக இருந்து ஹைப்போதைராய்டிசமாக இருந்ததுன்னா மிக்சிடிமா மேட்னஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது சைக்கோசிஸ், மன அழுத்தம் ஏற்பட்டு மனச்சிக்கல்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. அவருடைய நோயின் தன்மை அதிகரித்து இறப்பு ஏற்படுவதற்கும் வாய்ப்பு உள்ளது. அதே போல் அதிகமாக சுரக்கும் பொழுது அந் அதனுடைய அறிகுறிகள் அதிகமாகி மெயினாக அது வந்து எதை பாதிக்கும்னா ஹார்ட்டை தான் பாதிக்கும். ஸோ ஹார்ட் இஷ்யூஸ் வந்து அதனால் அவங்களுக்கு இறப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது.